புதுச்சேரியில் பிடிஒச்சி மனிதவள வட்டாரம் நடத்திய எண்பத்தி எட்டாவது வாதந்தர கூட்டம் ஆல்பாமெட்ரிக் பள்ளியில் நடைபெற்றது ஒரு சிறப்பு பார்வை சனிக்கிழமை மாலை ஏழு மணி அளவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி இந்தியன் நிப்பான் பிரைவேட் லிமிடெட் குழுமத்தின் மனிதவள அதிகாரி திருமதி எஸ் அன்பர்சி மற்றும் ஹெட் ஆர் மிஸ்டர் ராஜன் அண்ட் பட்டிங் எச் ஆர் பார்ட் டூ என்ற தலைப்பில் மனிதவள வல்லுநர்கள் மற்றும் ஸ்ரீ மணகுலா விநாயகர் இன்ஜினியரிங் காலேஜ் மற்றும் எம்ஐடி பாண்டிச்சேரி யூனிவர்சிட்டி மாணவர்களுடன் கலந்துரையாடினார்கள் இறுதியில் சிறப்பு விருது அவர்களை கௌரவித்து நிறைவு பரிசு வழங்கப்பட்டது விழாவின் ஏற்பாட்டினை பிடிவை எச்ஆர்சியின் தலைவர் திருமதி நிஷா பேகம் துணைத் தலைவர் கிருஷ்ணராஜ் செயலாளர் வினோத்குமார் துணை செயலாளர் மகேந்திரன் பொருளாளர் ராஜி துணை பொருளாளர் அருண்குமார் ஆகியோர் இணைந்து விழாவிற்கான ஏற்பாட்டினை சிறப்பாக செய்திருந்தனர் मोड़ी That. Not just because he has experience, she and he also has exposures to various scenarios where there will be a mix of technology and the human interactive environment for any problem for any organization to solve, and use the skill set and that she, he has on. The third part would be how do you build relationships? Uh, building relationships is easier. Right now the sustainment part of relationship is what making us hard. Both in personal space and professional space as well. Yes. Yes, I am Vikesh. Uh, we are from Bondshare University M. They will uh, accept us and uh, they will have some ownership on The business also. If they are not concentrating on their welfare, they will uh, against us. So they will create a lot of issues and it uh, will... Uh, we know the situation of employee as well employer, so uh, what and all employer is uh, having their mind mindset or uh, uh, about the employee, uh, we are the person who is the nodal person, nodal officer for the uh, employer and the employee, at the same time they, if already I have told about uh, relationship if you have a good relationship with the employee we should uh, know the exact facts of the employees uh, expectation and the issues so we should uh, be a ma ma mediator for the both of the both the issues to be clear i think i okay. so you had two questions right that these are the things that i or we want a group are in in our individual is so it's going to be communication is going to be the five pivotal and the second part of your question do we have to stand by an employee or an employer side? I don't think you have a right answer for that. It's gonna you have to find the right balance between the circumstance that you are entitled it. And there are certain powers. And there are work so, one drama remain eight hours two hours, nine hours, they will be with us. So they should feel uh, uh, uh,

நிறைய லாபம் பாக்குறாங்க அந்த லாபத்தை வச்சு நமக்கு எதுவும் தெரியல அதுதான் அவங்களோட இதா இருக்கும் ஆனா அதை வந்து நம்ம எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படிங்கறத ஹெச்ஆர் தான் வந்துட்டு ஹெச்ஆர் இருக்கிற எந்த ஒரு ஹியூமன் பீயிங்கும் வந்து அதுலயும் வந்து எம்எஸ்டபிள்யூ இது இருக்கு என்ன சொல்றது நம்ம வந்து எம்எஸ்டபிள்யூ படிக்கும் போதே வந்து மற்ற இதெல்லாம் வந்து சப்ஜெக்ட் எல்லாம் சொல்லி சொல்லல எம்எஸ்டபிள்யூ அண்ட் வாட் ஆர் sustaining so, retention. of And I'm having a eight point five years experience in education such So that I move to in uh, the employees please, uh, make them. டூ டீனா எம்ப்ளாயி ரிலேஷன்ஸ் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் டு ரீட் அண்ட் எம்ப்ளாயிஸ் அதில் வி ஷுட் பி மோர் கான்சன்ட்ரேட் அபவுட் தேர் பெனிஃபிட்ஸ் ப்ரெஷராக இருக்கும்போது ஒரு ட்ரெயினிங் பீரியட் வில் பி ஃபிக்ஸிங் அந்த ட்ரெயினிங் பீரியடில் தே வில் பி ஏபிள் டு அவங்களுக்கு உண்டான கரெக்ட் ட்ரெயின்ஸ் கிடைக்கிதான் இன்சூல் பண்ணணும் அந் அது கிடைக்கல சப்போஸ் வந்து ஒரு அந்த ஒர்க் பிளேஸ்லேயே வந்து அவங்களுக்கு உண்டான ஒரு அவங்க ஹெட்ஸுக்கு உண்டான சப்போர்ட்ஸ் இல்லைன்னா தே வில் பி கோயிங் அவுட் ஒரு ஃபிஃப்டின் டேஸ்லேயும் நடக்கலாம் ஒரு ஒன் மந்த்லேயும் நடக்கலாம் இப்போது ஒரு எயிட் மந்த்ஸு இல்லை வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும்போது இது டூ அட்ரெஸ் அதுக்குண்டான ஒரு கம்ஃபோர்ட் சோனை வந்து ஈ அச்சா இருக்கியும் ஒரு எம்ப்ளாயி வந்து நமக்கு ஒரு ரிலேஷன்ஷிப்போடு இருக்கணும் இல்லை வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் உங்களால் ஷேர் பண்ணணும் இருக்கக்கூடிய ஒரு கம்ஃபோர்ட் சோனை வந்து நம்ம கொடுக்கணும் அப்புறம் தான் வந்து ரேட்டிங் ஸ்டேடி அதை அதை பேக் பண்ணி ரீட்டிங் ஒரு டைப் ஆஃப் என்னென்ன அரேஞ்ச் ஆனால் பண்ணணும் கன்ஃபார்ம் பண்ணிட்டு See, then only and, and the, and the on the report uh, vande namm edu thein pannuvom rendu mor point add panna vendra actually enna you know, employee vande retain pannona not only compensation compensation vande he is not satisfied with the uh, work environment he will go ஸோ நம்ம வந்து எல்லா இதுலையுமே வந்து ஆஸ்பெக்ட்லையும் பார்க்கணும் நீங்கள் கம்மி சம்பளம் கொடுத்தாலும் இந்த கப்படம் மட்டும் நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் ஆல்ரெடி சொன்ன ஒரே இதுதான் கிரேட் லிஸ்ட் டூ பர்த் அப்படிங்கிற ஒரு என்விரான்மெண்ட் வந்து வினி டூ இருந்து ஃபர்ஸ்ட் டே அவர் வரும்போதே வந்து நம்ம எப்படி அவரை வெல்கம் பண்ணுறோம் அவருக்கு வந்து எப்படி வெல்கம் கிட் கொடுக்குறோம் அவருக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் மற்ற எல்லாருக்கும் வந்து எந்த மாதிரி அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம் ஸோ இது அவரோட ஓரியண்டேஷன் எப்படி வந்து நம்ம பிளான் பண்ணி அதை ஷெடியூல் பண்ணி அதை கரெக்டாக டைம் முடிக்கிறோம் ஸோ இது ட்ரான்ஸ்போர்டேஷன்லேருந்து இஸ் கம்மிங் ஃப்ரம் அதர் ஸ்டேட் ஆர் அதர் பிளேஸ் நம்ம அவருக்கு ஒர்க் வீடு பார்த்து கொடுத்ததுலேருந்து நம்ம எப்படி கெட் டுகெதர் மாதிரி ஒன்ஸ் இயர் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் அந்த மாதிரி வச்சிங்கன்னா இது ட்வெண்ட்டி இயர்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகல ஃபைவ் இயர்ஸ் ஒரு ஐ திங்க்

अपने साथ से बिल्डिंग रिलेशनशिप, तो इस बात के साथ से ऐसे ट्रस्टिंग रिलेशन, ट्रेडिंग रिलेशन, या आसान ऐच्छा रिजोन्ट आ रहे एम्पलाई एंड बाय रिलेशन, ये ऑटोमेटेड है एम्पलाई एंड एम्पलाई रिलेशन, तो जाहिर से कांफ्रेंट बिटवीन एम्पलाई एंड आल एम्पलाई, आउट ये ऐच्छा कैन रिजल्ट क between the employees and the employees. between the employees and